Hi Tamizhans, இது Tamizhans Tamil. நான் அகிலன், அகில பிரியன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கிரிக்கெட்டை பற்றி தான். இப்போ டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ரீசெண்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப பரபரப்பாகவே போயிட்டுருக்கு போட்டியெல்லாம். இந்த T twenty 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 four உலகக்கோப்பையை யார் வின் பண்ணுவா அப்படிங்கிறது ஒரு பெரிய பரபரப்பாக தான் இருக்குது. நேற்று நடந்த சூப்பர் எயிட் சுற்றில் நம்ம இந்தியா வின் பண்ணியிருக்காங்க. இது மூலமாக செமிஃபைனலுக்கும் குவாலிஃபைடு ஆகியிருக்காங்க. இந்தியர்களுக்கு உலகக்கோப்பைன்ன உடனே ஞாபகத்துக்கு வர்றது இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் தான். ஆனால் இந்த உலகக்கோப்பையில் பாகிஸ்தான் வந்துட்டு ஒரு பெருசாக எதுவும் பண்ணலை. ஆல்ரெடி சூப்பர் எயிட்டுக்கு கூட வரல, அதுக்கு முன்னாடியே வந்துட்டு தோற்று வெளியேறிட்டாங்க. நேற்று நடந்த உலகக்கோப்பையில் சூப்பர் எயிட் சுற்றில் இந்தியா வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா யாரோட அப்படின்னா வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ஆஸ்திரேலியா தான். ஐபிஎல் போட்டி நடக்கும் போது எப்படி சென்னைக்கும் மும்பைக்கும் வந்துட்டு ஒரு போட்டி நிலவுமோ அதே மாதிரி தான் உலகக்கோப்பை மற்றும் இன்டர்நேஷ்னல் போட்டின்னு வரும்போது இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவும் ஒரு கடுமையான போட்டியாளராகவே எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் ஆஸ்திரேலியாவை நம்ம வின் பண்ணதை ஒரு பெரிய செலிப்ரேஷனாகவே இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம வின் பண்ணது மட்டும் இல்லை, ஆஸ்திரேலியாவை உலகக்கோப்பை போட்டியிலேருந்தே வெளியேற்றிட்டான். இதில் ஜெயிச்சாதான் அடுத்த போட்டியில் பங்கேற்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் ஆஸ்திரேலியா இருந்துச்சு. ஆனால் நம்ம இந்தியா கிட்ட தோற்று போனதுனால ஃபர்தராக இனிமேல் அவங்களால வந்துட்டு இந்த உலகக்கோப்பையில் பங்கேற்க முடியாது. அதனால் அவங்களோட சாப்டர் க்ளோஸ். டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் இவங்களை வெளியேற்றுனது வந்துட்டு அவ்வளோ பெரிய விஷயமா, அவ்வளோ பெரிய சந்தோஷமான்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க. ஏன்னா வந்துட்டு இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அது பெரிய வரலாறு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ஒன் இயருக்கு பின்னாடி போங்க. போன வருஷம் நடந்த உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வந்துட்டு ஒன்பது மேட்ச்சில் தொடர்ந்து வின் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. ஆஹா, இந்தியாவை எதுக்குறதுக்கு ஆளே இல்லடான்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் போது பத்தாவது மேட்சாக இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் மேட்ச் நடந்துச்சு. நம்ம ஒம்பது போட்டியில் தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வரோம் அப்படிங்கிற ஒரு ஒரு உத்வேகத்தில் இருக்கும் போத டக்குன்னு நம்மளை தோக்கடிச்சிட்டாங்க. ஒரு பெரிய ஹைப்பில் இருந்த நம்ம இந்தியா டீமை ஒரு தோல்வியினால் அந்த உலகக்கோப்பையை விட்டே நம்ம வெளியில் வந்துட்டோம். அதில் ஜெயிச்சிருந்தா மேபி நம்ம கப்படிக்க கூட வாய்ப்பு இருந்திருக்கு. உலகக்கோப்பையில் நம்ம எந்த இடத்துல இருந்தோமோ அதே இடத்துல இப்போ ஆஸ்திரேலியா இருக்கிறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ உலகக்கோப்பையில் ஆஸ்திரேலியா நம்மளை வெளியில் அனுப்புனாங்க. இப்போ twenty twenty four T twenty உலகக்கோப்பையில் இந்தியா ஆஸ்திரேலியாவை வெளியில் அனுப்பிச்சிருக்காங்க. பழிக்கு பழி, பழிக்கு பழியெல்லாம் இல்லைங்க, இது ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு கேம்.
நேற்று நடந்த போட்டியை மழை வந்து சிறிது நேரம் தடுத்தாலும் நம்ம ரோஹித் சர்மாவை ஆஸ்திரேலியாவால் தடுக்கவே முடியலை. ஒரு கேப்டனாக அங்கே நின்று விளாடினார். தொண்ணூற்றி எட்டு ரன், சாரி தொண்ணூற்றி மூணு ரன். ஆனால் என்னதான் எல்லாருக்குமே சந்தோஷமாக இருந்தாலும் விராட் கோலிக்கு மட்டும் சந்தோஷமே இல்லைங்க. ஏன்னா அவரால் இந்த உலகக்கோப்பை டி டுவெண்ட்டியில் அவரோட பவரை காமிக்கவே முடியலை. Duck out, duck out, duck out, இப்படி எல்லா போட்டியிலையுமே டக் அவுட் ஆகுறாருங்க. நாம் பெரிதும் எதிர்பார்த்த விராட் கோலி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையிலேயே அதிக ரன் எடுத்த வீரர் அப்படிங்கிற பெருமைக்கு சொந்தக்காரர் ஆவார்னு நம்ம விராட் கோலியை நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவருக்கு என் நேரம் ரொம்ப சரியில்லை, டக் அவுட்லேயே போயிட்டுருக்கிறாரு. நம்மக்கிட்ட ஆஸ்திரேலியா இப்போ தோத்ததுனால அதோட அரையிறுதி வாய்ப்பு க்ளோஸ் ஆகிடுச்சு. அதே சமயம் இதனால ஆப்கானிஸ்தான் அரையிறுதிக்கு தேர்வாயிடுச்சு. நாம் என்னதான் ஆஸ்திரேலியா வின் பண்ணிட்டோம்ட்டு மாறு தட்டிக்கிட்டாலும் கிரிக்கெட்டுங்கிறது ஒரு ஃபனி கேம். இன்னும் ரெண்டு ஆட்டம் இருக்குது, அதுலேயும் நம்ம ஜெயிக்கணும். அப்போ தான் அந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நம்ம கையில். இந்த கிரிக்கெட் ஒரு ஃபனி கேம் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ஒரு உதாரணம் சொல்லவா? ஐபிஎல்லில் விளாட போகும்போது அந்த சீசனில் நம்ம வந்து ரோஹித் சர்மா வந்துட்டு ஆ இவன் ஏன் ஜெயிக்கிறான், இவன் தோத்தா பரவாயில்லையா அப்படின்னு நினைப்போம். கோலி, விராட் கோலியை ஆ விராட் கோலி தானே, இதெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைப்போம். ஆனால் பாருங்கள், உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் ச்சே விராட் கோலி அடிக்க மாட்டேங்கிறாரு, ரோஹித் சர்மா எப்படி அடிக்கிறான் பாரு அப்படிங்கிறான். அப்போனா இது ஒரு ஃபன்னி கேம் தானுங்களே. மறைந்த நடிகர் விவேக் சொன்ன மாதிரி ஜெயித்தாலும் தோத்தாலும் மீசைய முறுக்கு, அதுதான்.
தோத்தாலும் ஜெயிச்சாலும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது Tamizhans Tamil.